வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி ஊற்றுப்புலத்தில் வந்து எட்டு பரப்பு காணி வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். வீடு வந்து உள்ளுக்கு மாவுள் எல்லாம் பதிச்சு நல்ல முறையில் கட்டியிருக்கு. நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம். இந்த காணி வந்து பெரிய ப மரங்கள் ஒன்றும் இல்லாமல் வெறுமையாக காணப்படுறதால நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியாக உங்களுக்கு பிடித்த மரங்களை நீங்கள் வைத்து கொள்ள முடியும். முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய மூலையில் வந்து குழாய் கிணறும் ஒன்று அடித்தபடி இருக்குது. நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சுற்றி வர வந்து அயலோட வந்து காணப்படுது. நான் உங்களுக்கு இதிலே காண்பிக்கும் பொழுது நீங்கள் அயலிலே வீடுகள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். மலசலகூடம் வந்து வீட்டினுடைய பின்பகுதியில் வந்து கட்டப்பட்டிருக்கு. நான் குறிப்பிட்டிருந்தது போல் வீட்டினுடைய பின்பகுதியிலேயும் வந்து எந்த ஒரு பயன் தரும் மரங்களும் பெரிய மரங்களுமோ இல்லாமல் இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின மரத்தை வந்து வைத்து கொள்ளலாம். தென்னையும் பக்கத்துல எல்லாம் நல்லா வந்திருக்கிறதுனால இதுலேயும் தென்னை வந்து நல்லா வரக்கூடிய ஒரு இடமாக காணப்படுது. அதே நேரம் மாமரங்கள், இப்பொழுது பட்கண்டு மாமரங்கள், பிலாமரம், அவ்வாறு நீங்கள் உங்களுக்கு தேவையான மரத்தை நீங்கள் வைத்து பயனெடுத்து கொள்ளக்கூடியதான ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்கு. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. காணி வந்து பள்ளம் புட்டியல் இல்லாமல் நல்ல மட்டமான ஒரு காணியாக இது காணப்படுகிறது.
இந்த காணிக்குள்ளே வந்து வீடு, டொய்லெட், குழாய் கிணறு இதை தவிர வேறு எந்த ஒரு கட்டிடங்களோ மரங்களோ இல்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பெரும்பாலும் ஆனாக்கள் நீங்கள் விரும்புவதும் இவ்வாறு தான். ஏனென்று சொன்னால் காணியில் மரங்கள் வைத்திருந்தால் உங்களுக்கு பிடித்த மரம் பிடிக்காத மரம் என்று இருக்கும். ஆனால் நீங்களே உங்களுக்கு பிடித்த மரங்களை இதில் வச்சு கொள்ளக்கூடிய மாதிரியான பேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காணி பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். சைட் வேலி சுற்றி வர வந்து கம்பி கட்டை போடப்பட்டிருக்குது, கம்பி அடிக்கப்பட்டிருக்கு, கதியால் ஊண்டி வேலியும் வந்து அறிக்கையான முறையில் இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து நாற்பது லட்சம் என்று உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். அதே நேரம் இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் பார்வையிடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த காணியினுடைய முழுமையான தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற வீட்டினை உள்ளே சென்று முழுமையாக பார்வையிடுவோம். முன்னுக்கு வந்து சன்செட் எல்லாம் போடப்பட்டிருக்குது. அழகான பூக்கள் எல்லாம் வச்சு கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. ஆனால் மேலே தகரம் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் மேற்கொண்டு இதை சீட்டாக மாற்றி கொண்டால் நல்ல ஒரு அழகான ஒரு சன்செட்டாக அமையும். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் உள்கோலை வந்து பார்வையிடுவோம். உள்கோலுக்கு நிலத்துக்கு வந்து மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது. பொருட்கள் வைப்பதற்கு இதுக்குள்ள தட்டு வந்து அழகான முறையில் கட்டியிருக்கிறார். மேலே வந்து நீங்கள் டிவி ஸ்டாண்டாக பயன்படுத்தி கொள்ளலாம். உள்ளே வந்து பொருட்கள் வைத்து கொள்ளலாம். மேலே வந்து லெவல் சீட்டும் அடிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் இப்போ முதலாவது சாமி அறையை வந்து உள்ளே சென்று பார்வையிடுவோம் முழுமையாக.
அடுத்ததாக இரண்டாவது அறையை வந்து உள்ளே சென்று முழுமையாக பார்வையிடுவோம். நிலமெல்லாம் இழுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அறைகளுக்கு மேலே வந்து லெவல் சீட் ஒன்றும் அடிக்க இல்லை. அடுத்தது மூன்றாவது அறையை பார்வையிடுவோம். மூன்றாவது அறையும் நிலமெல்லாம் இழுத்திருக்குது. இப்போ நாங்கள் சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறைக்குள்ளே வந்து சிங்க் தட்டெல்லாம் வந்து மாபிள் வச்சு கட்டியிருக்கிறார். சிங்க் தட்டுக்கு கீழேயும் பொருட்கள் வைக்கிற தட்டு கட்டப்பட்டிருக்குது. அதே மாதிரி அடுப்புக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் வைக்கிற தட்டுகள்லாம் அழகான முறையில் கட்டியிருக்கிறார். நல்ல ஒரு சின்ன சமையலறையாக இருந்தாலும் அளவான ஒரு அழகான சமையலறையாக வந்து இது காணப்படுது. இந்த காணி வந்து பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.